திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நல்ல சிந்தனைகளோடு நமச்சிவாய வாழ்க நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறி நல்லவற்றையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற அம்பலவாணனுடைய ஆணையிட்டு கூறுகிறேன், நல்வாழ்வு வாழ்வீர்கள், நமச்சிவாய சொல்லுங்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், குத்தப் பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்பையும் வாழ்த்துரையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலிருந்து திருச்சேய்ஞலூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இது சோழ நாட்டு காவிரியினுடைய வடகரை தலம். கும்பகோணம் திருப்பனந்தாள் பேருந்து வழியிலே உள்ளது. முருகன் திருக்கைலையிலே இருந்து சூரசம்ஹாரத்தின் பொருட்டு வீரமகேந்திரத்துக்கு எழுந்தருளிய பொழுது வழிநடையிலே இங்கு வந்து சிவபூசை செய்து அருளினார் என்பது வரலாறு. கந்தபுராணத்தில் சொல்றாங்க. சண்டேஸ்வர நாயனார் திரு அவதாரம் செய்து அருளிய ஊர் இந்த திருச்சேய்ஞலூர்.
இவ்வூர் வரலாறு இந்த ஊர் பதிகத்திலே ஏழாவது பாடலிலே விளங்க காணலாம். சண்டேஸ்வரருடைய அவஸ்த அவதார ஸ்தலம். ஞானசம்பந்த சுவாமிகள் பல்லக்கிலிருந்து இறங்கி வந்து நடந்து சென்று வழிபட்டார்கள். இது பெரிய புராணம் கூறுகிறது. முருகன் வழிபட்ட தலம் என்பதனாலே முருகன் என்றால் சேய், அதனால சேய்ஞலூர் என்று ஆயிற்று. இந்த தலம் இப்பொழுது சேங்கனூர் என்று வழங்கப்படுகிறது. சுவாமி சத்தகிரீஸ்வரர், அம்பாள் சகிதேவியார், தீர்த்தம் மன்னியாறு தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். முதலாம் திருமுறை நாற்பத்தி எட்டாவது பதிகம் நான்காவது பாடல். திருச்சிற்றம்பலம். வீணடைந்த மும்மதிலும் விளைவே வீணடைந்த மும்மதிலும் விண்மலையார் அரபின் தானடைந்த வெஞ்சரத்தான் நல் நல்லெறி ஊட்டலில்லே. பானடைந்த வண்டு பாடும் பைம்பொழில் சூழ்ந்த கார் சேனடைந்த மாடமல்கு சேய்ஞலூர் மேயவனே. திருச்சிற்றம்பலம். பன்னிசையோடு வண்டுகள் பாடுகின்றனவாம். அப்படி பன்னிசையோடு வண்டுகள் பாடுகின்ற பசுமையான பொழில் சூழ்ந்தது இந்த திருச்சேய்ஞலூர். அழகிதாய் உயர்ந்த மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் நிறைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சேய்ஞலூரிலே எழுந்தருளியுள்ள இறைவனே, மும்மதில்களும் வீணடையுமாறு, வீணடைந்த மும்மதிலும் இருக்கிறார் பாருங்க. மும்மு இந்த முப்புறங்கள் அந்த மூன்றும் வீணடையுமாறு மலையை வில்லாகவும் அறவை அவ்வில்லினுடைய நாணாகவும் கொண்டு கொடிய அம்பாலே பெரிய எரியை அந்த முப்புறங்களுக்கு ஊட்டியது ஏன் என்கிறார். மலை வில்லாக பாம்பு நாணாக கொண்டு முப்புறத்தை தீ வைத்தது என்னே என்னே என்று வினவுகிறார். என்னே கை அனல் எரி ஊட்டல் என்னே. வீணடைந்தன பயனற்று போன என்று பொருள். நல் எரி என்பது பூத எரி போல. புண்ணிய பொருளாகிய சிவபெருமானுடைய சிரிப்பினின்று எழுந்தது எது? சிவாக்கினி என்பதை குறிப்பிடத்தக்கது. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருச்சேய்ஞலூர் என்னும் திருத்தலம் சென்று அங்குள்ள பெருமானை வணங்கி அவனுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம், வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்றார் திருமூலர். அந்த திருமூலர் கூறியவாறு நாள்தோறும் இந்த காணொலியை கண்டு மகிழ்ந்து பெருகு இன்பம் பெறுகின்ற அடியார் பெருமக்கள் சுற்றத்தினரோடும் மற்றும் அடியார் பெருமக்களோடும் அன்பர்களுக்கும் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி அவர்களும் கேட்டு மகிழுமாறு வகை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறது. மீண்டும் சொல்லுகிறேன், திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம்.